நாங்கள் திருநாங்கி ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சுது, நாங்கள் வந்தோம்.
ஆ.
அவர் படம்னா நாங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்போம். அவர் படத்துக்கு வந்தப்போ நாங்கள் நல்லா வந்து ஒரு அவர், அதாவது ரஜினிகாந்த் எங்கள் அண்ணன்னு சொல்லுவோம், அவர் எங்கள் மாமான்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு நடிப்பு வில்லனாக இருந்தார். அவரை வந்து அவர் இறந்தாருன்னு உடனே எங்களால் இருக்க முடியல.
நேற்று தான் மகனே, நேற்று தான் அவர் படம் பார்த்தேன் டிவியில், கே டிவியில் பார்த்தேன் அவர் படத்தை பார்த்து சிரிச்சுக்கின்னு கொண்டுக்கின்னு ஜாலியாக இருந்த படம் பார்த்துக்கின்னு. ஆனால் இன்னைக்கு காலையில் சன் டிவியில் இந்த மாதிரி விஷயம் சொல்லுவோம், எங்களுக்கு காலும் வரல கையும் வரல. ஆனால் வந்து அவர் வந்து உண்மையிலே சொல்கிறேன், அவர் கெத்து.
வியாபாரம் மாதிரி தான் பண்ணிட்டு ஓடியாந்தேன்.
இந்த ஊருக்கு கேப்டன்னா அவர் ஒரு கெத்து. அவரை மாரி யாருமே கிடையாது இந்த உலகத்தில், புரியுதா? பேர் வாங்குனது யாருன்னா அவர் ஒண்டித்தான். அவர் பேர் வாங்குனது கேப்டன் பிரபாகரன் பேர் வாங்குனது அவர் தான். எல்லா படத்துலையும் நல்லா நடிச்சுக்கிறாரு, நல்லா பேர் வாங்கினாரு. என்ன ஒன்று, இந்த அரசியலில் வந்து தான் அவர் உடம்பு நல்லா ஆயிட்டார். அவரே காணி படம் நடிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோ, இன்னும் போய் காலமாக நல்லா இருந்திருப்பார். நாங்கள் அரவாணிங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளோ படம் நாங்கள் பார்த்துக்கிறோம், கொண்டுக்கிறோம். இப்போ எங்களுக்கு மனசே சரியில்லை. அவர் இறந்துட்டானோடனே எங்களுக்கு மனசே சரியில்லை. எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. நல்லவங்களாம் வந்து பூமியில இல்லை, ஆனால் அநியாய அக்குறம் பண்ணுறவனுக்கு தான் இந்த காலத்தில் காலமே, புரியுதா? இந்த அநியாய அக்குறம் பண்ணுறவங்க தான் பூமியில இருக்கிறாங்க. ஆனால் நல்லவங்க பண்ணுறவங்க பூமியிலே இல்லை. கடவுளை ஏன் தான் இப்படி படிக்கிறானோ தெரியல, ஏன் தான் உயிரை எடுக்கிறானோ தெரியல. எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது மகனே. என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. ரொம்ப மனசு கஷ்டமாகுது. நாங்கள்
கேப்டன் இடத்த வேறு யாராவது நிரப்ப முடியுமா?
மறக்க முடியாது மகனே. அவரோட நடிப்பு,
அவர் நடிப்பு மாதிரி யாருமே நடிக்க முடியாது.
அவரோட இது பேச்சு, அவரோட டேலண்ட்டு, உண்மையில சொல்றேன், அவரை மறக்கவே முடியாது.
அவரை மாதிரி யாரும் வரவும் முடியாது. அவர் டைலாக், அவரோட ஸ்டைலு, அவரோட பேச்சு அவரை யாரும்
அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஊருக்கு அவர் தான் கேப்டன். இனிமே அவர் திரும்பி வரப்போறது கிடையாது, திரும்பி வரப்போறது கிடையாது.
நல்லா ஃபைட் பண்ணுவாரு. நல்லா வந்து அவர் ஃபைட் பண்ணும்போது திருப்பி திருப்பி அவர் ஃபைட் பண்ணும்போது அவ்வளோ ஆசையா இருக்கும் அவரை பார்க்கறதுக்கு.
என் தெய்வம் திரும்பி வரப்போறது கிடையாது. எனக்கு அவர் நடிப்போ அவர் ஃபைட்டோ ஆனா மக்களுக்கோசம் நல்லா கஷ்டப்பட்டாரு.
சென்னையில ரவுடிங்களை வந்து அவ்வளோ ஒரு இதுவாக அடிச்சாரு. அந்த படம் தான் பார்த்தேன், நேரில் பார்க்கல. எல்லாரும் அந்த படத்துக்காகவே ரவுடிங்க தெரிஞ்சிருக்கிறாங்க.
ஆனா எங்களுக்கு கொடுக்கல, நாங்க அந்த மாதிரி பேச மாட்டோம், எங்களுக்கு கொடுக்கல.
எனக்கு வந்து அவரு
ஆனா மக்களுக்கோசம் நல்லா கஷ்டப்பட்டாரு. அதான்.